என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டில் எனக்கு என்னுடைய சாதி பேரை சொல்லக்கூடாது, ஆனால் என்னுடைய சாதியால கிடைக்க பெறுகின்ற உரிமைகள் மட்டும் எனக்கு வேணும். எனக்கு என்னுடைய சாதி பேரை யாராச்சும் சொன்னா கோபம் தான் வரும். ஆனால் என்னுடைய சாதியின் பெயரால கிடைக்க பெறுகின்ற சலுகைகள் மட்டும் எனக்கு வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டதுனாலதான் அதை வைத்து இந்த சாதி முன்னேறியது. ஆகையால எங்கள் சாதிக்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகள் வேண்டும். ஆனா எங்க சாதி பேரை எவனும் சொல்லக்கூடாது. எங்க சாதி பேரை சொல்லி எவனும் எங்களை பேசக்கூடாது. என்ன பேசுறான் உங்க சாதி பேரை சொல்லி? யாரும் எதையும் பேச போறதில்லை. உங்க சாதி பேரை சொல்லி பேசினா என்ன தவறு? ஏன் அதை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளுகிறீர்கள்? மற்றவனை மட்டும் நீங்க பேசலாமா? மற்றவர்களை மட்டும் நீங்க அவன் ஆண்ட சாதி, அவன் பேண்ட சாதி, அவன் பூண்ட சாதி அப்படின்னு பேசலாம். அவன் கோபமே படக்கூடாது உங்க மேல. ஆனா நீங்க மட்டும் அவன் உன்னை எதிர்த்து உன் சாதி பேரை சொல்லிட்டா உடனே அவன் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே அவனை கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி ரோட்ல உட்காந்துக்கிட்டு தர்ணா பண்ணுவீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவனுக்கு ஒரு நியாயமாடா? இது என்னடா இது அநியாயம்? இது என்ன இது அநியாயம்? எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இப்பொழுது இந்த தேர்தலுக்கு முன்பும் சரி, தேர்தல் முடிந்த பிறகும் கூட ஒரு பிரச்சனை வந்துட்டு வைரலா ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது இரண்டு இயக்கங்களுக்கு மத்தியில தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் யாருமே வர வேண்டும் என்று எதிர்பார்க்கல. ஆனால் இது தவிர்க்க வேண்டும் என்று பெரும்பாலான மக்கள் விரும்புகிறார்கள். ஆனால் அதை தமிழ்நாட்டில் அரசியல் ஆதாயத்திற்காக திமுக தூண்டிவிட்டு குளிர்காய்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் சாதி பிரச்சனையை தூண்டுவதில் முன்னிலையில் நிற்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பிரச்சனையை தவிர்க்க வேண்டும் என்று அவர்கள் விலகி சென்றாலும் கூட விசிகாவை சார்ந்தவர்கள் அதை விடுவதாக இல்லை. ஒரு பிரச்சனை தெரிந்தோ தெரியாமலோ நடந்திருந்தால் கூட அதை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்கள் எண்ண வேண்டுமே தவிர, அதை ஊதுகுழல் எடுத்து ஊதி வானளவிற்கு எரிய விடுவது ஒரு அரசியல் கட்சிக்கு அழகல்ல, அந்த அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கும் அழகல்ல. ஒரு காலத்தில் இந்த இரண்டு இயக்கங்களும் கைகோர்த்து நடந்தது தமிழ்நாட்டில். திராவிட கட்சிகள் வயிறெறிந்து செத்தார்கள் அன்று. கருணாநிதி செய்த சூழ்ச்சி, இந்த இரண்டு சமூகமும் ஒன்றானால் தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் தவிர்க்க முடியாது என்பதை கருணாநிதி உணர்ந்தார் அன்றே. பத்த வைத்தார் நெருப்ப. அன்றைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த இரண்டு இயக்கங்களுக்கும் பகை உருவானது. திருமாவளவன் அவர்கள் அதை ஊதி பெரிதாக்கி இரண்டு தலைமுறைகளை சீரழித்து விட்டார். ஆனால் விசிகாவை சார்ந்தவர்கள் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் சாதி பிரச்சனையை தூண்டுகிறார்கள் என்று பேசுகிறார்கள். ஆனால் மேடைகளில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசுவது, அவர்களுடைய இளைஞர்களுக்கு அவர் சொல்லித் தருவது, எந்த ஒரு இடத்திலும் சிறு பிரச்சனைகள் கூட உங்களால் ஏற்படக்கூடாது, எந்த ஒரு வழக்குகளும் உங்கள் மீது வரக்கூடாது, நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் ஆட்படாமல் படித்துவிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான வேலையை முன்னெடுங்கள். நேரம் கிடைத்தால் நாளொன்றுக்கு ஒரு மணி நேரம் அரசியல் பணி செய்யுங்கள் என்றுதான் டாக்டர் அன்புமணி அவர்கள் அந்த இளைஞர்களுக்கு சொல்லித் தருகிறார். ஆனா தமிழ்நாட்டில் சாதி வெறி கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற விசிகாவினர் தேவையில்லாமல் தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சண்முகம் பேசினா நானும் சாதி வெறியன்தான், உண்மையை பேசவே கூடாது. ஏன்னா இரு சமூகமும் கொழுந்து விட்டு எரியணும். உங்களுக்கு சாதி வெறியே தூண்டி விட்டாச்சு. அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடின்னு சொன்னதை இன்னமும் நீங்க அந்த வெறியில இருந்து கீழே இறங்கல. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினரை பொறுத்த வரைக்கும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கட்சியில் இருந்த இளைஞர்களை போன்று இப்பொழுது இருந்தால் பல பிரச்சனைகள் நாள் தவறாமல் தமிழ்நாட்டில் உருவாகும். தமிழ்நாட்டில் உள்ள அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவே முடியாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் இன்று இருக்கின்ற இளைஞர்களை அந்த அளவிற்கு நெறிப்படுத்தி எந்த ஒரு சிறு பிரச்சனையும் ஏற்படாமல் அந்த இளைஞர்கள் எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாமல் அவர்களை வழிநடத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்கள் என்பவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற வன்னியர்கள் மட்டும் அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியில் வன்னியர்கள் மட்டுமே இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த சமூகத்தில் உள்ளவர்களும் அந்த கட்சியின் தொண்டர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதிமுகவிலும் திமுகவிலும் பதினைந்து விழுக்காடு வன்னியர்கள் இருக்கிறார்கள். அந்த பதினைந்து விழுக்காடு வன்னியர்களும் எத்தனை தவறுகள் செய்தாலும் அந்த பழியை சுமப்பது டாக்டர் ராமதாஸ்.
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இன்னும் பிற கட்சிகளில் இருக்கின்ற வன்னியர்கள் பிழை செய்தால் கூட அதற்கான தண்டனையை அனுபவிப்பது மருத்துவர் ராமதாஸ். ஏன்னா வன்னியர்கள் எங்கு எந்த பிரச்சனைகள் செய்தாலும் அதற்கு காரணம் டாக்டர் ராமதாஸ். இந்த அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி விசிகாவின் தொண்டர்களை மடைமாற்றம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறது. விசிகாவினுடைய ஐடி விங் என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக செயல்படுவதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. தேவையில்லாத வன்ம பிரச்சாரங்களை மட்டுமே செய்கிறார்கள் விசிகாவினர் பாமகவிற்கு எதிராக. அதில் உண்மை இருக்கிறதா என்று பார்த்தால் எல் அளவு கூட அதில் உண்மை இல்லை. அம்பேத்கரை பற்றி இன்று விசிகாவினர் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கரின் வரலாற்றையும் அம்பேத்கருடைய சித்தாந்தங்களையும் அம்பேத்கரின் கொள்கைகளையும் அவருடைய லட்சியங்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு முதன் முதலில் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை உணர மறுக்கிறார்கள். அதற்கு காரணம் அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இந்த கொள்கை மட்டும்தான். ஒரு வெங்காயம் பேசுறான், தமிழ்நாடு முழுவதும் சிலைகள் திறந்தா மட்டும் போதாது, அந்த தலைவரின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் அவருடைய சித்தாந்தங்களையும் அவருடைய தொலைநோக்கு பார்வையையும் கொண்டு போய் அந்த இளைஞர்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கணும். அதை நீங்க சொல்லி கொடுக்காம ஆயிரம் சிலைகள் திறந்தா கூட பயனில்லை அப்படின்னு ஒரு வெங்காயம் புடுங்குறான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பட்டி தொட்டி எங்கும் சிலைகளை கொண்டு போய் கிராமந்தோறும் அமைத்தது அழகுக்கு அல்ல, அந்த தலைவருடைய சித்தாந்தங்களை அறிந்து கொள்ளுவதற்கு. அந்த தலைவரின் சித்தாந்தங்களை யார் கொண்டு போய் அமைத்தாரோ அவரே அங்கே உட்கார்ந்துகிட்டு பாடம் நடத்த முடியாது. நாம் தான் அந்த நாம் தான் அந்த தலைவருடைய சித்தாந்தங்களை அறிந்து கொள்ள வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியினரை விட டாக்டர் அம்பேத்கருக்கு புகழ்மாலை சூட்டிய அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் உண்டா? பாட்டாளி மக்கள் கட்சியையும் வன்னியர் சமூகத்தையும் எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக எதை வேண்டுமென்றாலும் எந்த வெங்காயமும் பேசக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் உரிமைகளுக்காக போராடியதை விட தமிழ்நாட்டில் உள்ள வேறு இயக்கங்கள் அப்படி ஒரு போராட்டங்களை முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்டு கொடுத்திருந்தா இந்த வெங்காயம் சொல்லட்டும். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னிய இளைஞர்களை தவறாக வழி நடத்துகிறது என்று இந்த வெங்காயம் பேசுறத எந்த வெள்ளை பூண்டும் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காது. இந்த வெங்காயம் எல்லாம் சொல்லி கொடுக்கிற அளவுக்கு வன்னிய இளைஞர்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்த மாதிரி இன்றைக்கு இல்லை.
காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து எண்பதுகள் வரும் வரைக்கும் திராவிட மடியில் விழுந்து சிதைந்து கிடந்தார்கள். அந்த விலங்கை கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஓரளவிற்கு உணர்வை ஊட்டி உங்களின் உரிமைகளை யாரெல்லாம் பறித்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த பகுத்தறிவை அந்த மக்களுக்கு ஊட்டியது டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் என்ற ஒரு தனி மனிதன் உருவாகி மிகப்பெரிய எழுச்சி பெற்ற பிறகுதான் வன்னியர்கள் ஓரளவிற்கு விழிப்புணர்வு பெற்று தனக்கான உரிமைகள் எங்கெங்கே யாரெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய தொடங்கினார்கள். அது வரைக்கும் என் சோத்த பக்கத்து வீட்டுக்காரன் புடுங்கி தின்னுட்டு இருக்கிறது கூட அவனுக்கு தெரியாம இருந்தது. ஆனா இன்றைக்கும் ஐந்து விழுக்காடு வன்னியர்கள் மட்டுமே டாக்டர் ராமதாஸ் தனக்காகவும் தன்னுடைய வாரிசுகளுக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தவன் மட்டுமே பாமகவுல பயணிக்கிறான். உன்னை போன்ற வெங்காயங்க இன்னைக்கு வரைக்கும் உட்கார்ந்துகிட்டு வெட்டி கதையை அளந்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிகள் உங்களைத்தான் வெட்டி வீழ்த்தி கொண்டிருப்பதை உணர மறுக்கிறீங்க. உன்னை வெட்டி வீழ்த்தி அனல்ல போட்டு உன்னை வச்சியே குளிர் காயறான். ஆனா இந்த அரசியல் வெங்காயத்துக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த சமூகத்திற்காவது எதிரான கட்சி என்று சொல்ல முடியுமா? ஆனால் அரசியல் ஆதாயத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்னை ஏணியாக நின்று ஏற்றி விட்டது. நான் இன்றைக்கு மேலே ஏறி போயிட்டேன். இன்றைக்கு எனக்கு ஏணி தேவைப்படல, பக்கத்துல இருக்கிற படியில இறங்கி நான் மேல போவேன், கீழே வருவேன். எனக்கு வசதி வழிகள் அத்தனையும் தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கு என்னை ஏற்றி விட்ட ஏணி எனக்கு தேவையில்லை, அதனால நான் மேலே ஏறி கூட எட்டி உதைப்பேன் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியை சீண்டி பார்க்காதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த சமூகத்தின் மக்களுக்கும் எதிரான இயக்கம் அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் உரிமைக்கான ஒற்றை குரல் பாமக. மருத்துவர் அன்புமணி அவர்களை குறை சொல்லுகின்ற தகுதி எந்த ஒரு வெங்காயத்துக்கும் கிடையாது. மருத்துவர் அன்புமணி அவர்கள் அவருக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய அளவில் வெறும் நான்கரை ஆண்டு காலத்துல இந்திய அளவில் அவர் செய்த சாதனைய பல ஆண்டுகள் அரசியல் அதிகாரத்தில் இருந்த இந்த திராவிட குப்பைகள் செய்யல. அதை ஏற்க உங்க மனம் மறுக்குது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் செய்யாத ஊழல்களே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகள்ல எழுபது விழுக்காடு அரசியல்வாதிகள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் மீது சரியான கட்டமைப்பு இல்லாத ஒரு கல்லூரிக்கு அனுமதி கொடுத்து விட்டார் என்று ஒரு வழக்கு. இதை மட்டுமே வைத்துக் கொண்டு அன்புமணி ராமதாஸ் மீது வழக்கு இருக்கிறது, அன்புமணி ராமதாஸ் மீது ஊழல் வழக்கு இருக்கிறது இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க இங்க இருக்கிற எச்சைங்க. தமிழ்நாட்டில் திமுகவில் இருக்கிற இன்றைக்கு அமைச்சரவையில இருக்கிற முப்பது பேர் மேல இருபது பேர் மேல ஊழல் வழக்கு இருக்கு. ஏற்கனவே இருந்த அதிமுக அமைச்சர்கள் மேல தொண்ணூறு விழுக்காடு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆட்பட்டவர்கள். இவனுங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற, மக்களுக்காகவே அரசியல் இயக்கம் நடத்துகின்ற அந்த இயக்கத்தின் மீது கொள்கை இருக்கிறதா, கோட்பாடு இருக்கிறதா, லட்சியங்கள் இருக்கிறதா, இலக்குகள் இருக்கிறதான்னு வெங்காயங்க கேட்கிற அளவுக்கு பாமக இல்லை. தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற அரசியல் கட்சிகள், பெரும்பாலான கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேர் வழி தோன்றல். ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாடம் எடுக்கின்ற அளவுக்கு எந்த வெங்காயத்துக்கும் தகுதி இல்லை. புரியுதுங்களா? இடஒதுக்கீடு வேணும்னா சாதி வேணும், சாதியை பத்தி பேசலாம். ஆனா மற்ற எந்த விவகாரங்களுக்கும் சாதி வேண்டாம். எதிர்தரப்புல இருக்கிறவன் சாதியால பெருமக்களை கொண்டவன். சாதி பேரை சொல்லி அவனுடைய இயக்கத்தை ஒன்று கூட்டினா மற்றவெல்லாம் அரசியல் அதிகாரத்திலிருந்து வெளியேறிடுவான். அதனால சாதி பேரை முன்னிலைப்படுத்தி அந்த கூட்டம் வந்துட்டு பெரும் கூட்டமா மாறிடக்கூடாது. அதனால இங்க சாதி ஒழிப்பே சமத்துவ அரசியல். ஒழிச்சிடுவீங்களா சாதிய? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திமுக சாதியை ஒழிச்சிட்டே தான் இருக்கு. திமுக குடும்பம் மட்டும் செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்கு. சாதியை ஒழிச்சிட்டே தான் இருக்கு. தமிழ்நாட்டில் சாதி கலவரங்கள் மட்டும் ஒழிந்த பாடில்லை. ஏன்னா அந்த சாதி கலவரத்தை செய்யறது திமுக தான். சாதி ஒழியுமா? சாதி கலவரம் மறையுமா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கைகோர்த்து நடக்கின்ற பல சமூகத்து மக்களை கையை பிரித்து விட்டு பிரித்த கையால் மோதிக்கொள்ளுகின்ற ஒரு நிலையை உருவாக்கியது இந்த திராவிடம்னா, அதை இல்லைன்னு சொல்லி மறுக்கிறவங்க யாருன்னா இருந்தா கமெண்ட்ல எழுதுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.